பாருங்கள், இந்த கிரேவியே அவ்வளோ சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஒவ்வொரு ஊருக்கு ஒவ்வொரு சுவை இருக்கும். செட்டிநாடு மசாலா அப்படிங்கிறதே அது ஒரு தனி டேஸ்ட்டு தான் வச்சுக்கோங்களேன். அந்த டேஸ்ட்டில் நம்ம எப்படி வந்து சிக்கன் செய்யலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோக்குள்ளே போய் நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன். நீங்கள் வந்து அதே மாதிரி செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் ஹோட்டல்லலாம் போய் இனிமேல் செட்டிநாடு மசாலா வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கவே மாட்டீங்க. வீட்லேயே செஞ்சு சாப்பிட்றீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு ஜம்முன்னு இருக்கும். வாங்க, இது எப்படி வீடியோக்குள்ளே போய் எப்படி ஈஸியாகவும் நல்ல டேஸ்ட்டாகவும் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம் வாங்க.
நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
பாருங்க, இன்றைக்கி வந்து ஒரு இருபத்தஞ்சி கிராம் அளவுக்கு முழு மல்லி எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகமும் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகும் எடுத்துக்கலாம். செட்டிநாடு சிக்கன் அப்படின்றத பொறுத்த வரைக்கும் மிளகு வந்து கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்கணும். அப்போ தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இதுலேயே நம்ம என்ன பண்ணலாம், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கசகசா எடுத்துக்கலாம். அதையும் சேர்த்துக்குவோம், நல்லா வாசனை கொடுக்கும். இதுலேயே நம்ம ஒரு பிரியாணி இலை சேர்த்துக்குவோம். இதுலேயே வந்து ரெண்டு கல்பாசி இருக்குல்லையா, பெரிய பீஸாக ரெண்டு பீஸ் எடுத்துக்கலாம். ஒரே ஒரு அன்னாச்சி மொக்கு போட்டுக்கலாம். பட்டை வந்து ஒரு பட்டை அளவுக்கு போட்டுக்குவோம். இதுலேயே வந்து மராட்டி மொக்கு வந்து ஒரு பீஸ் அளவுக்கு போட்டுக்குவோம். ஜாதி பத்திரி பூ வந்து ஒரு கால் வாசி அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். ரெண்டே ரெண்டு ஏலக்காய் எடுத்திருக்கேன். ஒரு ஆறு கிராம்பு எடுத்திருக்கேன். இதுலேயே ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு. இது எல்லாமே நல்லா வறுத்துக்கலாம். இந்த மாதிரி ம மசாலாலாம் வறுத்து போட்டு நம்ம அரைச்சி செய்யறது வந்து ரொம்ப அருமையாக இருக்கும் டேஸ்ட்டு. இதுலேயே ஒரு பத்து காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இதுலேயே ஒரு ரெண்டு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிள்ளையும் போட்டுக்கலாம்.
பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ என்ன பண்ணலாம், ரொம்ப நேரம் வந்து கருக விட்டுறக்கூடாது. பாருங்கள், கருக விட்டுறக்கூடாது. எடுத்து இதை தனியாக எடுத்து கொட்டி வச்சுக்கலாம். இப்போ இந்த சிக்கன் கிரேவி செய்யறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் பாருங்க, இந்த சிக்கனை பொறுத்த வரைக்கும் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் கடலெண்ணெய் ரெண்டுமே நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ என்ன பண்ணலாம், இதை ஃப்ரெஷ்ஷாக ஒரே ஒரு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலையை போட்டுக்கோங்க. ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் போட்டுக்குவோம். இதுலேயே நம்ம என்ன பண்ணுவோம், தேங்காய் வந்து ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இதுலேயே நம்ம வந்து இந்த இஞ்சி பூண்டையும் போட்டு நம்ம வதக்கிக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. இது ஆறுனதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், இதையுமே நம்ம வந்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுக்குவோம். ஃபஸ்ட்டு இதை பவுட்ரு பண்ணிடலாம். பவுட்ரு பண்ணிவிட்டு நல்லா ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கிட்டு இந்த மிக்ஸி ஜாரே வேஸ்ட் பண்ணாதீங்க. இந்த மிக்ஸி ஜார்லேயே கொஞ்சம் மசாலாலாம் ஒட்டியிருக்கோம் இல்லையா, அந்த மிக்ஸி ஜார்லேயே இந்த தேங்காயெல்லாம் போட்டு தனியாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்க, இந்த செட்டிநாடு சிக்கன் மசாலா செய்யறதுக்கு நான் ஒன்றரை கிலோ அளவுக்கு சிக்கன் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். பாருங்க, இதில் வந்து நான் ஒரு இருபத்தஞ்சி எம்எல் அளவுக்கு கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். இருபத்தஞ்சி எம்எல் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இது ரெண்டுமே நம்ம இந்த அளவுக்கு ஊற்றி செய்யும் போது சிக்கன் வந்து நல்லா அட்டகாசமாக இருக்கும். பாருங்க, இதை பொறுத்த வரைக்கும் ரெண்டே ரெண்டு கிராம்பு போடுறேன், ஒரே ஒரு பட்டை போடுறேன். எல்லாமே வறுத்து செஞ்சுருக்கோன்றதுனால நிறைய மசாலா போடணும்னு அவசியம் இல்லை. இதில் ஒரு பத்து மிளகு மட்டும் சேர்க்குறேன். பாருங்க, இதில் ரெண்டு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை எடுத்திருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எண்ணெய் இவ்வளோ வேண்டாமான்னா நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் கம்மியாக கூட ஊற்றிக்கோங்க. நமக்கு வந்து இந்த அளவுக்கு ஊ ஊற்றுனீங்கன்னா ரொம்ப நல்ல டேஸ்ட் கொடுக்கும், கிரேவி வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இதில் வந்து நான் ரெண்டு தக்காளி பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன், இதையும் ஊற்றிடலாம். இதுலேயே ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பு. இது நல்ல கலருக்கு வந்து காஷ்மீரி சில்லி வந்து ஒரு சிட்டிகை அளவுக்கு போட்டுக்கலாம். பாருங்க, தக்காளி எல்லாமே சேர்த்துட்டோம். இப்போ என்ன பண்ணலாம், இந்த எண்ணெய்க்குள்ளேயே நம்ம வந்து இந்த சிக்கனையும் சேர்த்துடலாம்.
நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாம். பாருங்கள், ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு தட்டை மூடி வச்சிடலாம். பாருங்கள், இப்போ எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. பாருங்கள், சிக்கன்லாம் வந்து நல்லா மலர்ந்து வெந்திருக்கு பாருங்கள். பாருங்கள், நம்ம முத மூடி வைக்கிறதுக்கும் இப்போக்கும் பாருங்கள் எவ்வளோ வித்தியாசம் இருக்குன்ட்டு. இப்போ என்ன பண்ணலாம், இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து இந்த பொடியை வந்து ஒரு ஆறு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். என்ன பண்ணலாம், தண்ணியெல்லாம் எதுவும் ஊற்ற வேண்டாம். இதுலேயே இன்னும் ரெண்டு நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போ தட்டை மூடி வச்சிடலாம். பாருங்கள், இப்போ எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. பாருங்கள், சூப்பராக நல்லா கலரே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ என்ன பண்ணலாம், இந்த டைமில் நல்லா சிக்கன் வந்து முக்கால் பதம் அளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுதை இதில் சேர்த்துடலாம். பாருங்கள், மிக்சி ஜாரில் மசாலாலாம் ஒட்டியிருக்கு இல்லையா, இதுலேயே கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம். தட்டை வச்சு மூடி வச்சிடலாம். இது நல்லா இன்னும் ஒரு நாலு நிமிஷத்துக்கு அப்படியே வேகட்டும். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சிடலாம். பாருங்கள், இப்போ எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. பாருங்கள், இப்போ வந்து லைட்டாக அந்த மாதிரி ஓப்பன் பண்ணி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். அப்புறமா என்ன பண்ணலான்றதை சொல்கிறேன். பாருங்கள், இந்த செட்டிநாடு சிக்கன் நல்லா ஜம்முன்னு ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து கொஞ்சமாக மல்லி இலையை தூவி விட்டுட்டு எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். வாங்க, இப்போ எடுத்து வச்சு பரிமாறிக்குவோம்.
பாருங்கள், இந்த கிரேவியே அவ்வளோ சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதே மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்குலாம் செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.